ஓம் சாய் நமோ நம ஸ்ரீ சாய் நமோ.
பிள்ளைகளே, என் அன்பானவர்களே, இன்று உன் மனசுக்குள் பதிந்திருக்கும் ஒரு பெரிய செய்தியை நான் சொல்ல வந்திருக்கிறேன். நீ பல நாட்களாக, பல மாதங்களாக கூட ஒரு முடிவு இல்லாமல் நிலைமையில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். செய்யணுமா வேண்டாமா, தொடங்கணுமா விலகணுமா, செல்லணுமா நிற்கணுமா, இது போல உன் மனம் உன்னிடம் ஆயிரம் கேள்விகளை கேட்கிறது. ஆனால் உன் உள்ளத்தில் ஆழத்தில் நீ ஏற்கனவே பதிலை அறிந்திருக்கிறாய். அதை சொல்ல நான் இங்கு இருக்கிறேன். தயங்காம இன்று உன் முடிவை எடு. நான் உன்னோடு இருக்கிறேன். இன்று உனக்கு நான் சொல்ல வருவது ஒரு எளிமையான செய்திதான். ஆனா அதுவே உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். நீ பல நாட்களாக உன் மனதில் ஒரு குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு பாதையை தேர்வு செய்ய வேண்டியிருந்தும் தயங்கி நிற்கிறாய். உன் மனம் சொல்கிறது, பாபா நான் செய்கிறது நடக்குமா நடக்காதா, நான் செய்வது சரியா தவறா என்று நீ கேட்கிறாய். நான் உன்னிடம் இப்போ சொல்கிறேன், தயங்காம இன்று ஒரு முடிவை எடு என்று. விதையை பாருங்கள் பிள்ளையே, அது மண்ணில் விழுந்த பிறகு முளைக்கலாமா வேண்டாமா என்று சிந்திக்காது. அது தன் இயல்பின் நம்பிக்கை வைத்து முளைத்துவிடும். அதே மாதிரி உன் கனவும் உன் ஆசையும் உன் சிந்தனையும் அவற்றை சந்தேகப்படாமல் செயலாக்க வேண்டும். சந்தேகப்பட்டிருந்தால் என்ன ஆகும்? அந்த விதை முளைக்காமல் அழிந்து போவதைப் போல உன் வாய்ப்புகளும் அழிந்துவிடும். எனவே நான் உன்னிடம் சொல்கிறேன், உனக்கு வந்த நல்ல சிந்தனைகளை வீணாக்காதே என் பிள்ளையே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும் என் பிள்ளையே. தயங்காமல் நின்று அந்த முடிவை யோசித்து எடு என் பிள்ளையே. நான் இருக்க நீ ஏன் பயப்பட வேண்டும்? ஒரு நாள் ஒரு பக்தன் என்னிடம் வந்தான். பாபா, எனக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனா எனக்கு பயமா இருக்கு பாபா. நான் போகலாமா வேண்டாமா என்று எனக்கு தெரியவில்லை பாபா அப்படின்னு சொன்னான். நான் அவனிடம் சிரித்தேன். ஏன் பயப்படுற? தயங்காம ஒரு நல்ல முடிவு எடு. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று நம்பு அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட தைரியத்தை சொன்னேன். அவன் அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டு இன்று அவன் அந்த நிர்வாகத்தின் மேலாளராக இருக்கிறான். இப்ப தெரியுதா?
நீங்க வந்து தயங்காம ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும். இப்படி நடந்தது தெரியுமா? அவன் தயங்காமல் முடிவு எடுத்தால்தான் இது நடந்தது. அவன் முடிவு எடுக்க போய் இப்ப மேலாளராக இருக்கிறான். அன்னைக்கு பயந்து போய் இருந்தானா கண்டிப்பாக வேலைக்கு போயிருக்க மாட்டான். பிள்ளைகளே, சந்தேகம் என்பது உன்னை பின்தள்ளும் சங்கிலி. நம்பிக்கை என்பது உன்னை உயர்த்தும் இறகுகள். நீ சந்தேகத்தில் இருக்கும்போது சாத்தான் உன்னோடு விளையாடுகிறான் என் பிள்ளையே. நம்பாத, சந்தேகத்தை விரட்டிவிடு என் பிள்ளையே. ஆனா நீ நம்பிக்கையில் நிற்கிறாய் என்றால் இறைவன் உன்னோடு பேசுகிறான். நான் இப்போது உன்னோடு பேசும்போது நீ காது கொடுத்து கேட்க வேண்டும் என் பிள்ளையே. கண்டிப்பாக நான் சொல்வது உண்மை பிள்ளையே. நீ சந்தேகப்படாமல் நம்பிக்கை மட்டும் வை என் பிள்ளையே. எனவே நான் உன்னுடன் சொல்கிறேன், சந்தேகத்தை விட்டுவிடு, நம்பிக்கையை தேர்வு செய். அப்போதுதான் உன் வாழ்க்கை முன்னேறும் என் பிள்ளையே. கண்டிப்பாக நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. இப்போ கண்களை மூடு பிள்ளையே. உன் மனதில் நீ எடுக்க வேண்டிய அந்த முடிவை என அதை என் பாதத்தில் வை என் பிள்ளையே. உன் பயணத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன். உன் பயத்தையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு தைரியத்தை நான் தருகிறேன் என் பிள்ளையே. மூச்சை மெதுவாக இழுத்து விடு. அந்த முடிவில் என் ஆசீர்வாதம் இருக்கிறது என் பிள்ளையே. உணர்ந்து கொள். கண்டிப்பாக நான் இருக்கிறேன், உன் பக்கத்தில் இருக்கிறேன் என் பிள்ளையே. கண்களை மூடி ஐந்து நிமிடம் என்னை நினைத்து உன் முடிவை எடுக்க நீ தயாராக இரு என் பிள்ளையே. உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். நீ மெதுவாக கண்களை மூடு, என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் அப்படின்னு மட்டும் சொல்லிக்கொள்ளு என் பிள்ளையே. கண்களை திறக்காத என் பிள்ளையே. ஐந்து நிமிடம் முடிந்ததும் கண்களை மெதுவாக துற. நீ முடிவு எடுக்க தயாராக இருக்கிற என் பிள்ளையே, இதை கேள். shirdi யில் இருந்த காலத்தில் ஒரு மனிதன் தினமும் வந்து அழுதான். பாபா, என் மகளின் கல்யாணம் நடக்குமா, பணம் இல்லையே என்று கவலைப்பட்டான். என்ன பண்றதுன்னு தெரியலையே. நான் அவனிடம் சொன்னேன், தயங்காதே, போய் ஏற்பாடுகளை தொடங்கு, கண்டிப்பாக பணம் கிடைக்கும் என்று நான் சொன்னேன். அவன் என்னுடைய வார்த்தைகளை நம்பி ஆரம்பித்தான். பிறகு உதவிகள் தானாகவே வந்து சேர்ந்தது. திருமணம் மிக சிறப்பாக நடந்தது என் பிள்ளையே. நீங்களும் பாருங்கள் பிள்ளையே, முடிவு எடுத்தவருக்கு தான் உதவி வந்து சேரும். நீங்க ஒரு முடிவை எடுக்காம பேசாம நீங்க பாட்டுக்கு வீட்டிலேயே இருந்தீங்கன்னா எந்த உதவியும் உங்களை தேடி வராது. நீங்க ஒரு முடிவு எடுத்து வெளியே போய் அதுக்கான முயற்சிகளை தொடங்கி பாருங்க. கண்டிப்பாக உங்களை தேடி அந்த உதவி வரும் பிள்ளையே. நான் இருக்கிறேன். அந்த உதவியை அனுப்பி வைப்பது என்னுடைய பொறுப்பு.
பிள்ளைகளே, நீ எத்தனை தடவை தோல்வி அடைந்தாலும் அதில் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு அனுபவம் என்ற வெற்றியை தந்திருக்கிறது. இன்று உன்னிடம் வந்திருக்கும் முடிவு அது உன் வாழ்க்கையின் புதிய கதவை திறக்கப் போகிறது என் பிள்ளையே. நீ தோல்வியை பார்த்தவன்தான், இப்பொழுது வெற்றியை பெறப்போகிறாய். ஆனா ஒரு அடியே போதும், தயங்காமல் அந்த முடிவை எடு. நான் இருக்கிறேன். நீ இப்பொழுது முடிவை எடுக்க தயாராக இருக்கிறையா? உன்னோட கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் நான் எப்பொழுதும் இருப்பேன் என் பிள்ளையே. கண்டிப்பாக உன் முடிவுக்கு ஒரு நல்ல காரியம் இருக்கு என் பிள்ளையே. நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன். நீ தவறான முடிவு எடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை என் பிள்ளையே. நீ எடுக்கும் முடிவில் என் ஆசீர்வாதம் உண்டு. நீ அந்த பாதையில் நடந்தால் நான் உன்னோடு நடந்து வருவேன் என் பிள்ளையே. நீ விழுந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ தளர்ந்தால் நான் உனக்கு வலிமை போடுவேன். நீ தனியாக இருந்தால் நான் உன்னோடு இருப்பேன். எனவே பயப்படாதே. இன்று உன் முடிவை எடு. நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ கவலை கொள்ளாதே, தனியாக உட்காராதே. நான் உன்னோடு இருக்கிறேன். யார் உன்னோடு இல்லை என்றும் நீ கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீ தினமும் சாய்ராம் சாய்ராம் மட்டும் என்னை அழைத்து கொண்டே இரு. உன் சாய் அப்பாவாக நான் உன்னோடு இருக்கிறேன். கவலை கொள்ளாதே. நீ எடுக்கும் முடிவு உன் வாழ்க்கையை மட்டும் மாற்றாது, உன்னால் மற்றவர்களின் வாழ்க்கையும் ஒளிரும். நீ விளக்கை ஏற்றினால் அது இருளை மட்டும் ஒளிர செய்யாது, உன் பக்கத்தில் இருக்கும் இருளையும் சேர்த்து ஒளிரச் செய்யும், இருளையும் விளக்கும். உன் முடிவு உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் சமுதாயத்தையும் உயர்த்தும். எனவே பிள்ளையே, தயங்காதே. இன்று முடிவு எடு. கண்டிப்பாக அது நல்ல முடிவாக இருக்கும். என் அன்பான பிள்ளையே, இன்றைய முடிவு கண்டிப்பாக நல்ல முடிவாக இருக்கும். இந்த செய்தி உன் இதயத்தில் பதியட்டும். இனி சந்தேகம் வந்தாலும் என்னை அழை. இனி சந்தோஷம் வந்தால் என் குரலை நினைத்துக்கொள். தயங்காதே, இன்று முடிவு எடு. நான் உன்னோடு இருக்கிறேன், எப்பொழுதும் உன்னோடு தான் இருப்பேன். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். முன்னேறு பிள்ளையே, முடிவு எடு. உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒளிரட்டும். நீ இனி கோபுர உச்சியில் உட்காரப் போகிறாய். ராஜயோகம் பெறப்போகிறது உனக்கு. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ நல்லதே நினை. உன்னால் முடிந்தால் நீ கண்டிப்பாக முன்னேறுவாய். வெற்றி நிச்சயம். OmSairam, jaisairam. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஸ்டோரி கேளுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.